ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம நீடாமங்கலம் ஏஎம்ஆர் மாஸ்டர் ஃபிட் ஜிம்மோட மாடியில் ஆயில் பாத் அண்ணன் வந்து கானூர் அம்பிகாபதினு சொல்லி நம்ம கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறையாவது அவர்கிட்ட வந்து ஆயில் பாத் எடுத்துருவோம். நம்மளோட ஆரோக்கியத்திற்கு அண்ணன் ஒரு காரணம். ஏன்னா உடல் வந்து எல்லா வியாதிக்கும் காரணம் சூடு தான். இப்போ நிறைய பேர் வந்து இந்த கால ஓட்டத்தில் ஓடிக்கிட்டே இருக்கமே தவிர்த்து இந்த உடம்பை கவனிக்கிறதில்ல. நம்மளோட கடைசி வரைக்கும் பயணிக்க போகிறது இந்த உடம்பு தான். அது இது மாதிரி அலோபதி ட்ரீட்மெண்ட் அதுன்னு போய் உங்கள் உடம்பை கெடுத்துக்காமல் இது மாதிரி நம்ம கிராமப்புறங்களே நிறைய சித்த மருத்துவம் தெரிஞ்சு பாருங்கள். அண்ணன் வந்து நமக்கு மூலிகை கலந்த எண்ணெய் இது. இன்னைக்கு பார்த்தாலும் மன்னார்குடி டவுனுக்குள்ளே சைக்கிளில் போயிட்டு இருப்பார். அவர் வயசு இன்னைக்கு எப்படியும் ஒரு 55 60 இருக்குமாண்ணே? 55 60 இருக்கும். ரொம்ப எளிமையான மனிதர். இந்த பகுதியில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப குறைந்த கட்டணத்தில் நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை பயன்படுத்திங்க, நாங்களும் பயன்படுத்திக்கிறோம். வாழ்க வளமுடன். நீங்கள் ஏதாவது சொல்லுங்கண்ணா.
ஐயா, நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஐயனார் அருள்வாக்கு.
ம்.
எங்கள் அம்மா வந்து அந்த காலத்தில் பிரசவம் பார்த்த குடும்பங்கள். அப்போது நான் எங்கள் அம்மா பின்னாலேயே கடைசி பையன். நான் வந்து ரொம்ப ரொம்ப இதாக வந்து பின்னாலேயே ஓடி போய் கவனிப்பேன். அப்படி கவனிக்கிறேங்கிறப்போ இப்பொழுது 50 வயசுக்கு உள்ள ஒரு ஆண்களுக்கு குழந்தை இல்லை. எங்கள் வைத்தியரோட தம்பிக்கு இன்றைய தினம் வந்து நான் மருந்து கொடுத்து, ஒரு பச்சிலை மருந்து கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக போராடி ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்திருக்கின்றது. மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எந்த மூலிகைக்கு எப்படி நம்ம வந்து பாட்டில் கொண்டுட்டு போகணும்னு சில பாடல்கள் ஏற்றி வச்சிருக்கின்றேன். அதை ஒரு வரி பாடி காட்டுகிறேன். மூலிகை செடியில் நல்ல மருந்துகள் இருக்கு, அந்த மருந்துகளை தெரிஞ்சு கொள்ளணும். என் தங்கையா நீ மருத்துவராக நினைக்கணும். வீட்டு புற தோட்டமெல்லாம் வீணா கிடக்குது, அது வீணா கிடக்குது. வீட்டு புற தோட்டத்திலே மூலிகையும் வளர்த்தால், வீட்டு புற தோட்டத்திலே மூலிகையும் வளர்த்தால் வீட்டில் மருந்து கிடைச்சிடும், வேதனைகளும் தீர்த்திடும். வீட்டில் மருந்து கிடைச்சிடும், வேதனைகளும் தீர்த்திடும். துன்பம் வரும் போது நீயும் துவண்டு விழாதே, துவண்டு விடாதே. இன்பம் துன்பம் ரெண்டும் நீ நண்பன்.